ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விநாயக பெருமானுடைய பேரருளாலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மார்ச் மாதம், அதாவது மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில எந்த விதமான யோகத்தை சுக்கிரன், குரு, சனி, ராகு, கேது, சூரியன், இந்த புதன், செவ்வாய், இந்த ஒன்பது கிரகங்களும் சந்திரன் உள்பட என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்கள் என்று பார்க்க போறோம். இதுல ரொம்ப ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன சொன்னேன்? சுக்கிரன், அடுத்தது புதன். இதுல இந்த மாசி மாசம் நம்ம வாழ்க்கையில, அதாவது மார்ச் பதிமூணு தேதிக்குள்ள ஒரு அழகான விதையை ஊனுவதற்கான சிறப்பான தருணம் மேஷ ராசிக்கு. அழகான விதை. ஏன்னா இந்த மேஷ ராசிக்கு கடந்த காலத்துல ஒரு சில எண்ணங்களை நினைத்து கொண்டே இருந்தோம். நினைச்சுக்கிட்டே இருந்த விஷயத்தை இன்னும் அதுக்கான ஒரு வழி கிடைக்காததுனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நம்ம கிட்ட இருக்குங்க. அந்த நம்பிக்கை, அந்த விதை இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய காலம். அந்த விதை கிடைக்கிறத விட அந்த விதையை போடுவதற்கான நேரம். அப்படின்னா என்ன? கடந்த காலத்துல பெண்டிங்ல இருந்த ஒரு விஷயம் இப்ப நமக்கு நடக்கணும், நடத்தி ஆகணும். இதை வந்து இந்த கிரகங்கள் நமக்கு ரொம்ப அருமையாக கொடுக்கிறாங்க. அதுல முக்கிய மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா தை மாதம் இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலகட்டமும் மாசி மாசத்தின் காலகட்டத்திலையும் ஒரு சில வேறுபாடுகள் நமக்கு கடவுள் கொடுக்கிறார். இந்த தை மாதத்துல பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானுடைய ஜேர்னி ஏறத்தாழ பிப்ரவரி மாதம் வரைக்கும், இந்த பிப்ரவரி மாதத்துல இருபத்தி சரியா சொல்லும் பொழுது, இன்னும் ரொம்ப தெளிவாக சொல்லும் பொழுது, பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு. அப்ப வந்து மாசி மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு, இதுதான் இப்ப முக்கியம். இந்த தை மாசத்தோட முடிவு, மாசி மாசத்தோட ஆரம்பம். இந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த மகர ராசிக்கு பிரவேசம் அடைகிறதுல தான் நமக்கு இப்ப இருக்கிற பலன். அப்ப இந்த சுக்கிரன் நமக்கு ஏதோ ஒரு நம்ம சந்தோஷத்தை இப்ப கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆக இந்த மார்ச் பதிமூன்றுக்குள்ள இந்த மாசி மாசத்துல சுக்கிரன் பரிபூர்ணமா என்ன பண்றாருன்னா மகர ராசியிலேயே பிரவேசத்துல இருக்கார். மகர ராசியில இருக்கார் பரிபூர்ணமா அந்த சுக்கிரன். அதுலயும் குறிப்பா பார்க்கும்போது இந்த மகர ராசிக்கு சரியா வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் மாசி மாசத்துல இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது எட்டு மூணு. ஆக இந்த எட்டாம் தேதி மாசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி எட்டாம் தேதி வரை இந்த சுக்கிரன் என்ன பண்றாரு, மகரத்திலே இருக்கார். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகரத்துக்கு வர்றதுனால நமக்கு என்னன்னா பல திட்டங்கள் போட்டு வைத்த எல்லா திட்டமும் சக்சஸ் ஆக போகுது. சிங்காரவேலன் படத்துல ஒரு பாட்டு ஒன்று வரும், புரியுதுங்களா? அது மாதிரி போட்டு வைத்த திட்டம் இப்ப சக்சஸ் ஏற்படக்கூடிய நேரம். இந்த சுக்கிரன் நமக்கு மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலிருந்து நம்ம கால்குலேட் பண்ணும் பொழுது மேஷ ராசிக்கு சரியா ஒன்பதாவது, அதாவது மேஷத்திலிருந்து பார்க்கும்போது பத்தாம் இடத்திற்கு வரார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற அந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். இதுதான் இப்ப ரொம்ப முக்கியம். இந்த பத்தாம் இடத்திற்கு வரும் பொழுது பண பலத்தை சுக்கிரன் கொடுக்க போகிறார். பணபலத்தை சுக்கிரன் கொடுக்க போகிறார் உங்கள் ராசிநாதனுக்கு பத்தாம் இடத்துல வரும் பொழுது. அதே மாதிரி இந்த மேஷராசிக்காரர்கள் பெண்களிடத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
ஆண்களும் பெண்களிடத்துல கவனமா இருக்கணும், பெண்களும் பெண்களிடத்துல கவனமா இருக்கணும். இது என்னங்க அப்படின்னா, ரொம்ப வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். ரொம்ப வாக்குறுதியை அவசியமா கொடுக்காதீங்க. இதை மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ முடிவு பண்ணிக்கிறோம். இப்ப வாக்குறுதி கொடுக்கறதுனால என்னன்னா, நம்ம வாலண்டியரா நம்ம ஒரு பணத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்போ உங்களுக்கு விதை போடுற நேரம்னு பணம் கிடைக்கக்கூடிய நேரம், நீங்க சௌகரியமா வாழ்ற நேரம். இப்ப நாம ஏதாவது இறக்கப்பட்டு ஒருத்தவங்களுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு மேஷராசி உள்ள போக கூடாது. இப்போ ஒரு சகோதரியே கேட்கிறாங்க, அண்ணே நான் இது மாதிரி தேவை ஒண்ணு வச்சிருக்கிறேன், எனக்கு இது மாதிரி பண்ண முடியுமா? உங்களால என்ன கணிசமா முடியுமோ அதை கொடுங்க. முடியாததுக்கு இன்னொருத்தவங்க மூலமா ஜாப்தா போட்டு கொடுத்தீங்கன்னா இப்ப கடன் வாங்குற சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, அவங்க திருப்பி அடைக்க முடியாது இல்லையா? அப்ப சில மன வருத்தங்கள், வார்த்தைகள்ல மன வருத்தங்கள் ஏற்படாம பார்த்துக்கணும். சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா நம்மளை சந்தோஷப்படுத்துறார், நாம மத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு யோசிக்க வேணும். இப்ப அது சரி வராது. எனக்கு கொடுத்துருக்கிறார் பத்தாயிரம் ரூபான்னா நான் தான் அதை செலவு பண்ணணும். அவங்களும் கேட்கறாங்க, நான் எடுத்து கொடுக்குறேன். அது மாதிரி கொடுக்கறதுல தான் இப்ப வில்லங்கம் ஏற்படும், வேண்டாம். அடுத்தது, இந்த பத்தாம் இடத்துல சுக்கிரன் உள்ள வந்திருக்கிறாரு. அப்ப சரியா இந்த அதாவது மார்ச் மாசம் பதிமூன்று தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மாசி மாசம் முழுமையாக நீங்க நினைச்ச மாதிரி இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய பல கால திட்டங்களை எல்லாம் இப்ப நிறைவேற்றக்கூடிய நேரம். ஒரு செல்ஃப் கான்பிடென்ட், உங்களுடைய செல்ஃப் கான்பிடென்ட் தான் ஃபர்ஸ்ட். அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குடி குதிரை வந்து கடிவாளம் கட்டிக்கிட்டு போகும் பாருங்க, ரெண்டு பக்கமும் கடிவாளம் கட்டிட்டு ஒரு பக்கம் போகும் குதிரை, அதே மாதிரி தான் இருக்கணும். நம்மளுடைய நேர்கோட்டில் நம்ம இலக்கை மட்டும் நோக்கி போகணும். இதை மட்டும் மேஷராசி இந்த தடவை செஞ்சிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேஷராசிக்கு சக்சஸ், எங்கேயுமே குறைவே கிடையாது. மேஷராசிக்கு குறைவே கிடையாது. வீரியமான பவர் கிடைக்கும், விவேக யோகங்கள் கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு அவ்வளவு கிஃப்ட் கொடுக்குறாருங்க. திருப்திகரமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறார். ஏகாந்த சந்தோஷங்களை கொடுக்க போகிறார். அந்த சுக்கிரனை இன்னும் நீங்க அதிகமாக வழிபாடும் செய்யணும். இந்த மார்ச் மாசம் பதிமூன்றாம் தேதி வரை உங்களுக்கு சிறப்பான நேரம். ஆணித்தரமா சொல்ல போனா அற்புதமான நேரம். வருமான உயர்வுகள், எதிர்பார்த்த திட்டங்கள் நிறைவேறுதல், இது மாதிரி பல சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நாம் அவசியம் நீங்க முருகபெருமான அவசியம் வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல கொடுத்திருக்கிறேன். அதனால டெய்லி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, முருகபெருமான பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் நிச்சயமாக நல்ல வழிபாடுகள் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பானம் மட்டும் இருக்கும், சிவலிங்கம் பானம் மட்டும், அது எங்க இருக்கோ அந்த பானம் இருக்கிற சிவலிங்கத்தை வழிபாடு செய்யுங்க. ஆவுடையார் இல்லாம பானம் மட்டும் இருக்கும். அது மாதிரி எங்க சிவலிங்கம் இருக்கோ அந்த சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த மாசி மாசம் உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு சந்தோஷத்தை, கடந்த காலத்தில் தடைப்பட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்க போகிறது. இது ஒரு திருப்தியான மாசமாக வரப்போகிறது. ஆனந்த காத்து உங்க பக்கம் வீசப்போகுது. ஆனந்த காத்து, சாதாரண காத்தெல்லாம் கிடையாது. அது மாதிரி பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய, காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இதுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதிப்பெண்களை பத்தி ஒரு கவலை இல்லாம இருந்திருக்கலாம். இப்போ ஒரு ஆஹா பரீட்சை வந்துருச்சு, நம்ம இப்ப கவலைப்படணும் அப்படின்னு கல்லூரி பள்ளியில் படிக்கக்கூடியவர்கள் ஒரு உங்களுக்காக பிடித்து படிக்கக்கூடிய நேரம் ஆரம்பமாகும். பிடித்து, அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய, நீங்களே ஒரு டைம் டேபிள் போட்டுப்பீங்க, நீங்களே ஒரு ஐடியா கொண்டு வந்துடுவீங்க. அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அது இன்னும் சக்சஸ் ஏற்படுத்தும். வியாபாரத்துல உள்ளவர்களுக்கு கொஞ்சம் தொழில் தடுமாற்றம் இருந்ததுங்க. அந்த தடுமாற்றத்தை நீக்கிறதுக்கு புது யுத்திகளை இப்ப கையாள போகிறீங்க. பணம் இருக்கு பார்த்தீங்களா, ஃப்ரெஷ் நோட்டு, ஏதாவது ஒரு இருபது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, நூறு ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டுன்னு ஃப்ரெஷ் நோட்டு வாங்கிக்கிங்க. அந்த ஃப்ரெஷ் நோட்டை உங்க கேஷ் பேக்ல வச்சுங்க, உங்களுடைய கல்லாப்பெட்டியில வைங்க. பணம் இன்னும் நிறைய சேரும். அந்த ஃப்ரெஷ் நோட்டோட சேர்த்து எலும்பு, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம், ஏலக்காய், பட் அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கிராம்பு, இது மாதிரி விஷயத்தை, வாசனை, அந்த பச்சை கற்பூரம், இது மாதிரி விஷயத்தை அதுல வைங்க. இன்னும் ஒரு நல்ல பலன்கள், கூடுதல் வசீகரம் ஏற்படும், பணம் பெருகும். அது மாதிரி இந்த பணத்தை லாபம்னு சொல்லி கண்ணில் ஒத்திட்டு வைங்க. வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டம் செழிப்பான காலகட்டம். சுக்கிரன் உங்களை கோடீஸ்வரனாக ஆக்கக்கூடிய நேரம், உங்கள் சந்தோஷத்தை விதை போட வைக்கக்கூடிய நேரம், அந்த விதைக்கு இடம் கிடைக்கக்கூடிய நேரம். ஆக இது ஒரு நல்ல பேஸ்மெண்ட் டைம். நம்ம நல்ல பேஸ்மெண்ட்டை நல்ல உயர்த்தக்கூடிய அருமையான இடத்துக்குள்ள வந்துட்டோங்க. மேஷராசிக்காரர்களே, கவலை சிறிதும் கிடையாது. உங்களுக்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கு. பானம் கொண்ட சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணுங்க, புரியுதுங்களா? மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள். இந்த மாசி மாசத்தில் நிச்சயமாக உங்க ஃபவுண்டேஷனை நீங்க போட்டே ஆகணும். நல்லதே நடக்கும்.